ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Tech Tamil channel. நீங்க வீடியோவில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக விவசாயிகளுக்கு ஒரு தனிய அடையாள அட்டை வந்து உருவாக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழக அரசுல இருந்து இது முகாம் வைத்தும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன், இப்போ நீங்க வந்து ஒரு பதிவை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க நியர்பையா இருக்கக்கூடிய CSC centre போனீங்கன்னா இந்த பதிவை உங்களால் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் எப்படி CSC மூலியமா இதை வந்து ரிஜிஸ்டர் பண்றது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஒருவேளை நீங்களே வந்து பதிவு பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இன்னும் கூடிய விரைவில் அதுக்கான ஒரு பதிவும் பார்த்தீங்க அப்படின்னா தொடங்க போகுது. நீங்களே வந்து பதிவு பண்றதுக்கான ஒரு ஆப்ஷன் எனேபிள் பண்ண போறாங்க. இப்போதைக்கு நீங்களே பதிவு பண்றதுக்கான ஆப்ஷன் டிசபிள் இருக்கு, அதை தெளிவாக தெரிஞ்சுங்க. ஒருவேளை இப்போ நீங்க வந்து முகாமை நாம் தவற விட்டுட்டோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டேரக்டா நீங்க CSC centre வந்து போனீங்கன்னா, அதாவது இ சேவை CSC போனீங்க அப்படின்னா தாராளமா நீங்க வந்து பதிவு வந்து பண்ணிக்க முடியும். இதற்கு தேவையான டீட்டெயிலாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காம இதெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா நீங்களும் இந்த அடையாளத்தை பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பா ஃபியூச்சர்ல நிறைய விஷயத்துக்காக இந்த ஒரு அடையாள எண் பயன்படுது. இந்த டீட்டெயிலை பார்த்த பிறகு அதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம வந்து ஷேர் பண்ணிங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து. கடந்த பிப்ரவரி 12ஆம் தேதியிலிருந்து தமிழக அரசுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பாக விவசாயிகள் அனைவருக்குமே வந்து இலவசமாக வந்து ஒரு அடையாள அட்டையை வந்து கொடுக்கறதா வந்து கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக இந்த விவசாய அடையாள அட்டைங்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு பயனுள்ளதாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த விவசாயிகள் எப்படி போயிட்டு பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அதாவது உங்களுடைய அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் அல்லது உங்களுடைய விஓ ஒரு சில சோசியலாக இன்வால்வாக இருக்கவங்களை வைத்து இதை வந்து பதிவு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து CSC சென்டருக்கு இப்போ வந்து பதிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து பதிவு பண்ணுறதுக்கு உங்ககிட்ட ஆதார் கார்டு, அதே போல் உங்களுக்கு பட்டா, இந்த ஆதாரில் லிங்க் பண்ணி இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு கண்டிப்பாக வந்து ஓடிபி வரும். அதனால உங்களுடைய மொபைலும் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருந்தாங்க. அதே போல் இதனுடைய பயன்கள்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. இதுல குறிப்பாக எதனுடைய பயன்கள்லாம் வருது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்கலாம். ஒன்று, அனைத்து துறை பயன்களையும் ஒற்றை சாளர முறையில் பெறலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு நீங்க எதனா வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணால் ஒவ்வொரு முறையும் விண்ணப்பிக்கும் போது ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் வந்து இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல அரசின் நன்மைகள் சரியான பயனாளிகளுக்கு சென்றடைவதை உறுதிப்படுத்திட முடியும் அப்படிங்கிறதும் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு கூட்டுறவு மற்றும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் எளிய முறையில் பயிர்க்கடன் பெறும் வசதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு ஆதாரின் அடிப்படையில் விவசாயிகளின் வங்கி கணக்கிற்கு நேரடி பண பரிமாற்றம் செய்யப்படும் அப்படிங்கிறதையும் வந்து கொடுத்திருக்காங்க. இப்ப சமீபத்தில் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பொது சேவை மையத்துல இதை வந்து இலவசமா பதிவு வந்து ஏற்பாடு வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு நியர்பை இருக்கக்கூடிய உங்களுடைய பொது இ சேவை, அதாவது CSC சென்டர்ல இதை வந்து தாராளமாக நீங்க வந்து பதிவு பண்ணிக்கலாம். இதற்கு தேவையான ஆவணம் சேம் இதே ப்ராசஸ், ஆதார் கார்டு, அதே போல் உங்களுடைய பட்டா, ஆதார் கார்டு லிங்க் பண்ண மொபைல் நம்பர் எடுத்துட்டு வந்து போனீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து இதை ஃபில் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு SMS பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன், அது என்ரோல்மெண்ட் ஐடி உங்களுக்கு கிடைச்சிரும். இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மூலமா இந்த வெப்சைட் வந்துருங்க. இதில் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dashboard, check enrolment status, login with CSCன்னு வந்து கொடுத்துருப்பாங்க.
நமக்கு இப்போ ஃபார்மராக ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் டிசபிள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இது அஃபிஷியலாக இருக்கவங்க மட்டும் தான் லாகின் பண்ணி அந்த ஐடி மூலிமா பண்ண முடியும். இப்போ நம்ம லாகின் வித் CSC வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இது வந்து லாகின் வந்து ஆகுது. இப்போ உங்களுடைய யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் போட்டு நீங்கள் லாகின் வந்து பண்ணிக்கோங்க. இது வந்து CSC வச்சிருவங்க கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இ சேவையில் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த கார்டு நீங்கள் பதிவு பண்ணி உங்களுக்கு 2லிருந்து 4 நாட்களுக்குள்ள இது வந்து உங்களுக்கு அப்ரூவல் வந்து ஆகிடும். உங்களுக்கு மெசேஜும் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ CSC மூலியமா லாகின் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வெப்பேஜ் வந்து இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு ரிப்போர்ட்ஸ், இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர் ரெஜிஸ்டரின்னு இருக்கும். அதற்கு பிறகு ரைட்டில் உங்களுக்கு டவுன்லோட் PDF plus உங்களுக்கு ரீசெட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயமா செய்யக்கூடியது ஆதார் ஆத்தென்டிகேஷன். அதாவது நீங்கள் வந்து ஒரு ஃபார்மர் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆதார் கார்டு ப்ளஸ் அவங்களுடைய நிலத்துடைய பட்டா ப்ளஸ் அவங்க ஆதாரில் லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பர், இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா OTP வரும். அதனால தான் வந்து இந்த ஆதார் நம்பரை கையில் வந்து வச்சுக்கிங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எப்படி பதிவு பண்ணுங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே ஃபார்மர் ரெஜிஸ்டர் இருக்கும். அல்லது CSC farmer registration வந்து நம்ம வந்து பதிவு பண்ண போகிறோம். முதல் விஷயமா இதில் நீங்கள் ஆதார் நம்பர் என்டர் வந்து பண்ணிக்கணும். இதில் நீங்கள் ரெண்டு டைப்பில் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பயோமெட்ரிக், அதாவது கைரேகை வைத்து உங்களால் வந்து இதில் பதிவு பண்ண முடியும். அதற்கு பிறகு மொபைலுக்கு OTP send பண்ணி உங்களால் பதிவு பண்ண முடியும். இதில் ஆப்ஷனும் ஐரிஸும் வந்து இருக்குது. அதாவது கண்ணு மூலியமாக வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து இதை வந்து ஆதார் ஆத்தென்டிகேஷனை உங்களால் கம்ப்ளீட் வந்து பண்ணிக்க முடியும். அதுக்கு இப்போ ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய ஃபார்மருடைய அந்த ஒரு ஆதார் நம்பரை இதில் வந்து என்டர் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஆதார் நம்பரை கிளிக் பண்ண பிறகு உங்களுக்கு என்டர் கொடுத்தீங்கன்னாவே OTP வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ஆகிடும். இப்போ உங்களுக்கு செகண்ட்ஸ் வந்து ஓடி இருக்கும். இந்த இடத்துல இப்போ அந்த OTPயை சப்மிட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் அந்த OTPயை என்டர் வந்து பண்ணிட்டு கீழே வெரிஃபைன்னு இருக்கும், அதை வந்து கிளிக் வந்து பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதை கிளிக் பண்ணி வெரிஃபை கொடுத்த பிறகு இந்த இடத்துல ஒரு டிக் மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வெரிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். அதற்கு பிறகு அந்த ஃபார்மருடைய மொபைல் நம்பர் என்டர் வந்து பண்ணிக்கோங்க. இதில் மெயில் அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க. அது ஆப்ஷனல் தான், அது இருந்தால் வந்து கொடுக்கலாம், இல்லைனா வந்து நோ ப்ராப்ளம், அது நீங்கள் போட வேண்டிய அவசியம் வந்து இல்லை. இப்போ மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அகைன் ஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு OTP வந்து சென்ட் ஆகிருக்கும். அந்த OTP enter வந்து பண்ணிக்கோங்க. அந்த மொபைலுக்கு வந்து இருக்கக்கூடிய OTP enter வந்து பண்ணிட்டு வெரிஃபை அப்படிங்கறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுவும் வெரிஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அடுத்ததா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மர் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுடைய நேம் எல்லாமே இங்கிலீஷ்ல வந்து இருக்கும். அதற்கு பக்கத்திலே ஃபார்மர் நேம் இன் லோக்கல் லாங்குவேஜ்னு கொடுத்துருக்காங்க. இதுல உங்களோட நேமை தமிழ்நாட்டில் இருந்தீங்க தமிழில் வந்து செலக்ட் வந்து பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு கீழே கேஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஒருவேளை நீங்க MBC BCல வந்தீங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக பார்த்து கொடுத்துக்குங்க. இப்போ நீங்க SC ST வந்தால் தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டகரியும் செலக்ட் வந்து பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு ஐடென்டிஃபையர் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இந்த ஐடென்டிஃபையர்னா உங்களுடைய ஃபாதர் நேம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து தமிழில் வந்து இந்த இடத்துல வந்து டைப் வந்து பண்ணிக்கோங்க. இங்க ஃபார்மர் டீடைல்ஸ் எல்லாமே போட்டோவோட உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இது ஆதார்ல இருக்கக்கூடிய அப்படியே ஃபெச் பண்ணி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல அட்ரஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து செலக்ட் ஆகிருக்கும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இந்த இடத்துல லோக்கல் லாங்குவேஜ் இருக்கும். இதுல வந்து நீங்க தமிழ்ல வந்து டைப் பண்ணிக்கணும். அதற்கு பிறகு உங்களுக்கு பின்கோடு இருக்கும், இதுவும் என்டர் வந்து பண்ணிக்கோங்க. பண்ண பிறகு கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல லேண்ட் ஓனர்ஷிப் டீடைல்ஸ் இருக்கும். இல்ல ஃபார்மர் டைப் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நீங்க வச்சிருக்கக்கூடிய லேண்ட் உங்களுக்கு ஓனர்ஷிப்பா இருந்தீங்கன்னா ஓனர் அப்படிங்கறத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல ஜாயிண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இல்லை. ஸோ ஓனரா இருந்தீங்கன்னா கிளிக் பண்ணி அதை வந்து என்டர் வந்து பண்ணிக்கோங்க.
அதற்கு பிறகு கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்த வந்து ஆக்குபேஷன் டீட்டெயில்ஸ் இருக்கும். அதில் வந்து எதுவும் செலக்ட் பண்ண முடியாது. அதற்கு பிறகு கீழே லேண்ட் டீட்டெயில்ஸ், ஓனர் லேண்ட் அப்படின்னு இருக்கும். இதில் உங்களுடைய லேண்டை ஃபெச் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. அதற்கு நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வில்லேஜ் எல்லாமே செலக்ட் பண்ண பிறகு உங்களுக்கு சர்வே நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. இதில் உங்களுடைய சர்வே நம்பரையும் செலக்ட் வந்து பண்ணிக்கோங்க. இதில் சர்வே நம்பர் போட்ட பிறகு சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இதில் ஒரு சில உங்களுக்கு லேண்ட் வந்து ஃபெச் ஆகாது. அதாவது நேம் is not available அப்படிங்கிற மாதிரி லிஸ்ட்டில் வந்துடும். ஸோ அவங்க வந்து பார்த்து கரெக்டாக வந்து டீட்டெயில்ஸை போட்டால் மட்டும்தான் இதை நெக்ஸ்ட் வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. ஒருவேளை இதில் நீங்கள் தவறாக வந்து எதனா சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அப்ளிகேஷன் இது ரிஜெக்ட் வந்து ஆகிடும். இதில் சர்வே நம்பர் போட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் நேம் வந்து காமிக்கும், என்ன நேமில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சப் சர்வே நம்பர் எல்லாம் போட்டுட்டு நீங்கள் கிளிக் வந்து பண்ணீங்கன்னா உங்கள் நேம் கீழே வந்து ஷோ ஆகும், இந்த செலக்டட் ஓனர் ஐடென்டிஃபை நேம்னு சொல்லிட்டு. இதில் நேம் வந்து செலக்ட் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிட்ட பிறகு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சர்வே நம்பர் அப்படிங்கிறத செலக்ட் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ அதற்கு பிறகு உங்களுக்கு எல்லா சர்வே நம்பரும் கீழே வந்து காமிச்சிருக்கும். அது ஓனர் டைப் வந்து காமிச்சிருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் செலக்ட் வந்து பண்ணிட்டு கீழே சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த டீட்டெயில்ஸ் சரியாக வரதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறுபடியும் அகைன் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து கிடைச்சிரும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு கீழே வெரிஃபை ஆல் லேண்டுன்னு இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த லேண்ட் டீட்டெயில்ஸை கொடுத்த பிறகு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஷியல் ரிஜிஸ்டரி டீட்டெயில்ஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரேஷன் டைப் என்ன, அதே போல் உங்களுடைய கார்டு நம்பர் இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. இது மேண்டேட்டரி இல்லை, இருந்தால் நீங்கள் வந்து போடலாம், இல்லைனா நீங்கள் வந்து போட தேவையில்லை. அதற்கு பிறகு கீழே டிபார்ட்மெண்ட் அப்ரூவல் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு இந்த அக்ரி பார்த்தீங்கன்னா எஸ் தான் இருக்கும். ஸோ அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் டிக்ளரேஷன் சொல்லிட்டு ஸோ எல்லா டீட்டெயிலும் சப்மிட் பண்ணும்போது ஃபார்மர் கன்சென்ட்னு இருக்கும். அதை டிக் வந்து பண்ணிட்டு கீழேயும் வந்து ஆப்ரேட்டர் டிக்ளரேஷன் கொடுத்துட்டு கீழே சேவ் அப்படின்னு இருக்கும். இதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அகைன் ஒரு ஓடிபி, அதாவது இது வந்து இகேஒய்சி பண்ணுறதுக்காக உங்களுக்கு வந்து வந்திருக்கும். ஸோ ப்ரொசீட் இ சைன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை பயோமெட்ரிக் இருந்தால் பயோமெட்ரிக் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் OTP proceed to e sign வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல ஹை here அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் நம்பர் அகைன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து போட்டுட்டு ஓடிபியை சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ சென்ட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு என்டர் ஓடிபி வந்து கேட்டிருக்கும். இப்போ ஓடிபி என்டர் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்க வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லியாக உங்களுக்கு வந்து சேவ் ஆயிடுச்சு. இதை உங்க நம்பரை காப்பி வந்து பண்ணிக்கோங்க. இல்லை இதை வந்து பிரிண்ட் எடுத்து வந்து வச்சுக்கலாம். இந்த நம்பர் ஆட்டோமேட்டிக்காக உங்க மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணியிருப்பாங்க. இதை வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸ் வந்து செக் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்திருக்கக்கூடிய என்ரோல்மெண்ட் ஐடியை நீங்கள் காப்பி பண்ணிட்டு நீங்கள் நார்மலாக இந்த பேஜில் நீங்கள் செக் வந்து பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். அதாவது இந்த வெப்சைட்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பேஜில் உங்களுக்கு செக் என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸ் இருக்கும். இதில் வந்து என்ரோல்மெண்ட் ஸ்டேட்டஸை போட்டுட்டு நீங்கள் செக் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஃபார்மருடைய இந்த ஒரு ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஆட்டோ அப்ரூவ் பை சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு பர்சனுக்கு இந்த ஒரு கார்டு அப்ரூவல் வந்து ஆகியிருக்கு. இந்த மாதிரி ஆதார் நம்பர் இல்லை என்ரோல்மெண்ட் ஐடி வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம்.